அனைவருக்கும் வணக்கம் மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கும் உணவு அதனால தான் முதல்ல பேசு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு எனக்கு வந்து தியாகராஜன் சார் வந்து பல வருஷம் அதாவது காலேஜ் டேஸ்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன் அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு அவர் மேல ஒரு ஒரு ஈடுபாடு இருந்தது அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன் நடிச்சு அப்புறம் தயாரிச்சு அது மாதிரி என்னுடைய படங்கள்ல அவரு பார்த்துருப்பாரு அப்படிதான் பழக்கம் இருந்தது தவிர நேரடி படங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா ஹாய் அப்படின்றது தான் இருந்தது பட் இந்த படத்தில் வந்து என்னை கூப்பிட்டோன்னா சரி சார் அந்த படம் பார்க்கலாமா நான் அதுக்கப்புறமா நான் அப்புறம் தான் பார்த்தேன் அந்த படம் என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிரமாதமான படம் அது ரொம்ப சாதாரணமாக எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம் ஆனால் மெனக்கட்டு அவர் வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு செய்த செலவு ஆர்டிஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிப்பா கூப்பிடுற நிறைய அதாவது எதுலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாம இந்த சின்ன சின்ன ரோலு கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் சார் எல்லாம் வந்து பாம்பேல இருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷார்ட் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷார்ட்ஸ் எல்லாம் அங்க மானிட்டர்ல பார்க்கும் மானிட்டர் கூட நாங்கெல்லாம் வந்து முதல்ல எல்லாம் நாங்க மானிட்டரை பார்த்தது கிடையாது அதுக்கப்புறமா வந்து இப்போ மானிட்டர் இந்த சைஸ் இருக்குன்னா அவர் இவ்வளோ பெரிய சைஸ் மானிட்டர் சார் உட்கார்ந்து ஒரு பாஸ் மாதிரி அந்த மானிட்டரில் பார்க்கும்போது ஷார்ட்ஸை பத்தி தெரிஞ்சுது ஃபுல்லாக அவருடைய இன்வால்மெண்ட்டு இப்போ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் பிரசாந்துக்கு வந்து இது ஐம்பதாவது படன்றது எனக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நூரை தொட வேண்டும் பிரசாந்த் கண்டிப்பா அவர் கொஞ்சம் ஐட்டு வெயிட்டு மாதிரி குழந்த மனசு அதாவது அந்த பிரசாந்த் கோல்டன் டவர்னா கோல்டன் டவரா கோல்டன் டவர் அந்த டவர் பக்கத்துல நின்று வச்சா அப்ப கூட அது நம்மளுது அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட இருக்காது அப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஆர்டிஸ்ட் நாங்கள் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து நாங்கள் பார்த்துப்போம் ரொம்ப க்ளோஸா அவர் பழகுவாரு எல்லாருமே அது வந்து நாங்கள் நம்ம எல்லாம் ஒன்னா வந்த பீரியட் ஆக்சுவலா நீங்க நைன்டி நைன்டிஸு பட் நீங்க நைன்டி ஃபோரான் இல்லை நைன்டி நைன்டிஸ்லேயே ஆமா நான் வந்து பெரியாத புதிரி பண்ணும்போது அவர் பக்கத்து காம்பவுண்டு தான் அந்த இது அன்பாலேய பிரபாகர் சார் நான் இங்கே நாலு படம் பண்ணிட்டு அன்பாலே பிரபாகர் சாருக்கு அஞ்சாவது படம் பண்றேன் கொண்டாட்டி ராஜ்யம்னு ஸோ அதுக்குள்ள அவர் பெரிய ஸ்டார் ஆயிட்டாரு அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை யார் அதே அன்பாலே பிரபாகர் சாருக்கு ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் இந்த ஃபாரின்கெல்லாம் போகும்போது யார் ஆர்டிஸ்ட் இருக்காங்களா இல்லையே முதல்ல பிரசாந்தை கூப்பிட்டுடுவாங்க ஏன்னா அப்படி ஒரு வாட்டி பார்த்தாருன்னா அது அப்படியே ஆடுவார் அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்ட்டு இதை அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது வந்து மோகன் சார் மோகன் வைத்திய சார் கூட இருக்கலாம் ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஆமாம் ஆமனுக்கு ஆமன் சொல்லப்பா சந்தோஷப்பட்டோம் எல்லாரையும் சந்தோஷப்பட்ட ஒரு படம் நல்லா இருக்கும் ஆமாம் ஆமாம் அவரோட ஸ்டூடெண்ட்டு பாருங்கள் ஸோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லாக காமிக்கலாம் டப்பிங்கில் தான் நான் பார்த்தேன் பட் அங்கே எடுக்கும்போதெல்லாம் பார்த்தேன் சிம்ரன் அந்த யோகி பாபு ஊர்வசி மேடம் ஒரு ராட்சசி ஊர்வசின்னு பேரு போல ராட்சசின்னு வச்சிருக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு பட் வனிதா இவ இவங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை பட் இருந்தாலும் வந்து அந்த முதல் ஹிந்தி படம் பார்த்ததுனால நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சீக்கிரம் எனக்கு படம் காமிங்க சார் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது நான் அது கண்டிப்பா பிரம்மாண்டமாவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் ஒரு அருமையான படம் யாருமே வந்து அந்த படத்தை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு போன உடனே மாதிரி இல்லாம ஒரு மைண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படிதான் இருந்தது அந்த ஹிந்தி படமும் ஸோ இதுவும் அப்படியே இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன் அந்த மாதிரி இருக்கிற பெரிய பெரிய வெற்றி அடையணும் இந்த சாங் ரொம்ப சூப்பரா இருக்கு சார் பொதுவாட்டி கேட்கும் போதே வந்து மைண்ட்ல வந்து நிற்குது சந்தோஷ் அவருடைய பாடல் வந்து அனிருத் பாடி பாடியிருக்காரு ரொம்ப நல்லா இருக்கு பாடல்கள் மட்டுமல்ல படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாமல்லாம் இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்